Hey hi சிட்டார்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருமே எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக எல்லாருமே நல்லா இருப்பீங்க. நாங்களும் ரொம்ப சூப்பராகவே இருக்கோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற எத்தனை பேருக்கு சாதிக்கணும்னு ஆசை இருக்குது? ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே இருக்கும்ல. ஆனால் என்ன, நம்மளோட ஃபேமிலியோட சுச்சுவேஷன் அதை தடை பண்ணதில். சில பேர் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்திருப்பாங்க. அந்த குடும்பத்திற்காக உழைக்கிறதுக்கே அவங்களுக்கு டைம் பற்றிருக்காது. இன்னும் சில பேருக்கு சீக்கிரமாக மேரேஜ் பண்ணி வச்சுருப்பாங்க. இன்னும் சில பேருக்கு வாழ்க்கையே ப்ராப்ளமாக இருக்கும். இதெல்லாம் தானே நம்ம சாதிக்காமல் இருக்கிறதுக்கு சொல்கிற காரணம். ஆனால் தான் பிறந்ததுலேருந்து இப்போ அந்த கிரேட் லெஜெண்டாக மாறின பிறகும் தன்னோட பர்சனல் லைஃப் எவ்வளோ அஃபெக்ட் பண்ணாலும் அந்த ஒரு பர்சனல் லைஃப் எந்த விதத்துலையும் என்னோட பேஷனையும் என்னோட ப்ரொஃபஷனலையும் அஃபெக்ட் பண்ணக்கூடாதுன்ட்டு பார்த்து பார்த்து மூவ் பண்ணி வேறு லெவலில் சாதிச்சு காமிச்சு அந்த கிரேட் லெஜெண்டை பற்றி தான் இன்னொரு வீடியோவில் பார்க்க போகிறோம். Welcome to the great motivational story of Jack Sparrow, the Johnny Depp. Okay, இவரோட லைஃப்பை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இவரோட லைஃப்பில் நடந்த செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயத்தை பற்றி கேட்போமா? ஜானி டெப் நமக்கு எப்படி தெரியும்? பைரேட்ஸ் ஆஃப் the Caribbean மூவியில் நடிச்சிட்ட அப்புறம் தானே ஜானி டெப் யாருன்னு நமக்கு தெரியும். அந்த படத்தில் வர ஜாக் ஸ்பேரோன்ற கேரக்டரை ஜானி டெப்புக்கு தரலாமா வேணாமான்னு பயங்கரமாக யோசிச்சு கடைசியில் தரவே வேணாம் அப்படின்னு முடிவு பண்ணி, சரி போனால் போது சின்ன ரோல் தானே கொடுத்துட்டு போயிடலாம் அப்படின்ட்டு பேருக்கு கொடுக்கப்பட்ட கேரக்டர்னு உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும்? அது 2000ஓட தொடக்க காலகட்டம். அந்த டைமில் டிஸ்னி ஃபேமிலி ஃப்ரெண்ட்லி மூவிஸை தயாரித்து ஒட்டுமொத்த ஃபேமிலி ஆடியன்ஸையும் கவர்ந்து இழுத்துட்டாங்க. ஆனால் அவங்க அடல்ட்ஸை கவர்ந்து இழுக்கிற அளவுக்கு எந்த ஒரு படத்தையும் தயாரிக்கல. அதனால் அவங்க ஒரு ஸ்கிரிப்டாக சூஸ் பண்ணுறாங்க. அந்த படம் தான் பைரேட்ஸ் ஆஃப் the Caribbean. அந்த படத்தில் வர ஜாக் ஸ்பேரோ கேரக்டர் இருக்குல்ல, அது ரொம்ப சாதாரணமாகவும் ரொம்ப சிம்பிளாகவும் தான் இருந்துச்சான். அது மட்டும் இல்லாமல் அந்த கேரக்டர் ரொம்ப டீசெண்டாகவும் தான் இருந்துச்சான். ஏன்னா ஒரு டிஸ்னி ஒரு படம் சூஸ் பண்ணுறாங்கன்னா அந்த படம் அப்படி தானே இருக்கும். அந்த டைமில் அந்த ஒரு கேரக்டருக்கு யாரை போடலான்னு தேடி அலைஞ்சிருந்த நேரத்தில் அமெரிக்கா அண்ட் கனடாலாம் இருக்கிற யங்ஸ்டர்ஸோட ஹார்ட் பீட்டாக இருந்த ஜானி டெப் ஒரு பையனை போடலான்ட்டு ஃபிலிம் டீம்லேருந்து சஜஷன் போது டிஸ்னியும் நல்லா நடிச்சா மட்டும் போடுங்க, இல்லைனா வேணான்னு சொல்லிடுறாங்க. ஃபிலிம் டீமும் ஜானி டெப்பை பார்த்து ஸ்கிரிப்டை சொல்கிறாங்க. ஜானி டெப்போ, இந்த கதை எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு, ஆனால் இந்த கதையில் வர ஜாக் ஸ்பேரோன்ற கேரக்டர் ஒரு பைரேட் கேரக்டர் தானே, ஏன் அந்த ஒரு கேரக்டர் இவ்வளோ டீசெண்டாக வச்சிருக்கீங்க? நாம வேணால் அந்த கேரக்டரோட மேனரிசம் மாற்றலாமே, எல்லார்கிட்டையும் பைத்தியம் மாதிரி பேசுகிற மாதிரியும் எப்பவுமே போதையிலும் இருக்கிற மாதிரி ஏன் அந்த கேரக்டர் வந்து மற்றவங்களோட ரொம்பவே வித்தியாசமாக இருக்கணும் அப்படின்னு ஜானி டெப் சொல்கிறாரு. இதை கேட்ட ஃபிலிம் டீம் ஜானி டெப் கிட்ட, இல்லை சார் எங்களால் ஸ்கிரிப்டை மாற்ற முடியாது, ஸ்கிரிப்டில் என்ன இருக்கோ அப்படியே நடிச்சு கொடுத்துருங்க சார் ப்ளீஸ் அப்படின்னு ஜானி டெப்கிட்ட சொல்ல, ஜானி டெப்போ என்னால் முடியவே முடியாது, என்னால் இந்த மாதிரி நடிக்க முடியாது, நான் என்ன ஸ்கிரிப்டை மாற்ற சொல்கிறேன்னா இல்லை, நான் என்னோட கேரக்டர் செஷனை தான் மாற்ற சொல்கிறேன், நீங்கள் மாற்றுனீங்கன்னா நான் நடிக்கிறேன், இல்லைனா என்னால் நடிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஜானி டெப் அங்கேருந்து கிளம்பிடுறாரு. ஜானி டெப் சொன்ன விஷயத்த ஃபிலிம் டீம் டிஸ்னி கிட்ட போய் சொல்கிறாங்க. டிஸ்னியும், அடே யாரா இவன், இத்தனை நாள் நாங்கள் கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச பேரு புகழ்லாம் ஒரே நாளில் கூண்டோட கொண்டு அழிச்சிருவான் போலயே, இங்கே பாருங்கள் ஃபிலிம் டீம், நமக்கு ஜானி டெப் வேணாம், வேறு யாரா தூக்கி போடுங்க அந்த கேரக்டரில் அப்படின்னு ஃபிலிம் டீம் சொல்ல, ஃபிலிம் டீமும் நோ சார் நோ, எங்களால் கண்டிப்பாக ஜானி டெப்பை தவிர மீதி யாராலையும் போட முடியாது. அவர் தான் இப்போதைக்கு யங்ஸ்டர்ஸோட ஹார்ட் பீட்டாக இருக்கார், அவரை தவிர மீதி யாரை போட்டாலும் அந்த ஒரு கேரக்டர் நல்லா இருக்காது சார். இதை கேட்டு டிஸ்னி ஃபிலிம் டீம் கிட்ட இதனால் நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் பாதிப்பும் வராதுல்ல அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு ஃபிலிம் டீம் கண்டிப்பாக வராது சார், இது ஒரு சின்ன ரோல் தான், நம்ம ஜானி டெப்பை ஒரு ப்ரமோஷனுக்காக யூஸ் பண்ணிக்கலாம், கண்டிப்பாக இந்த படம் சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு ரோலை ஜானி டெப்புக்கு ஒரு பேருக்கு தான் கொடுக்குறாங்க. எந்த ஒரு கேரக்டர் பேருக்காகவும் ப்ரொமோஷனுக்காகவும் கொடுத்தாங்க தெரியுமா அந்த டிஸ்னியோ ஃபிலிம் டீமும்? அவங்களுக்கே தெரியாது அந்த கேரக்டர் தான் பைரேட்ஸ் ஆஃப் the கரீபியனோட படத்தோட அடையாளமாக மாறும். இதிலிருந்து நாம் என்ன புரிஞ்சுக்கணும், ஒரு சின்ன கேரக்டர், சாதாரணமான கேரக்டர், சும்மா பேருக்கு கொடுக்கப்பட்ட கேரக்டர் அவ்வளோ பெரிய படத்தோட அடையாளமாக மாறிச்சுன்னா அந்த ஒரு படத்துக்காக ஜானி டெப் எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணியிருப்பாருன்னு யோசிச்சு பாருங்க. ஸோ நமக்கு ஒரு கேரக்டர் கொடுக்குறாங்கன்னா அந்த ஒரு கேரக்டரை இப்படி பண்ணாதான் நல்லாயிருக்கும், இப்படி பண்ணாதான் அந்த படமும் நல்லாயிருக்கும்னு சொல்லி அதுக்காக பயங்கரமாக உழைச்சா அந்த படத்தோட வெற்றி வேறு லெவலில் இருக்கும்னா அதுக்கு ஒரு நல்ல example Pirates of the Caribbean தான். இதிலிருந்து நாம் என்ன புரிஞ்சுக்கணும், ஒரு சின்ன கேரக்டர், சாதாரணமான கேரக்டர், சும்மா பேருக்கு கொடுக்கப்பட்ட கேரக்டர் அவ்வளோ பெரிய படத்தோட அடையாளமாக மாறிச்சுன்னா அந்த ஒரு படத்துக்காக ஜானி டெப் எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணியிருப்பாருன்னு யோசிச்சு பாருங்க. ஸோ நமக்கு ஒரு கேரக்டர் கொடுக்குறாங்கன்னா அந்த ஒரு கேரக்டரை இப்படி பண்ணாதான் நல்லாயிருக்கும், இப்படி பண்ணாதான் அந்த படமும் நல்லாயிருக்கும்னு சொல்லி அதுக்காக பயங்கரமாக உழைச்சா அந்த படத்தோட வெற்றி வேறு லெவலில் இருக்கும்னா அதுக்கு ஒரு நல்ல example Pirates of the Caribbean தான். 1963ஆம் வருடம் அமெரிக்காவில் இருக்கிற ஓப்பன் ஸ்பாரோன்ற ஒரு சின்ன சிட்டியில் ஒரு சாதாரண மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு நாலாவது குழந்தைய ஒரு ஆண் குழந்தை பிறக்குது. ஆனால் பிறக்கிறப்போ அந்த குழந்தைக்கு தெரியாது தன்னோட லைஃப் ஒரு ஸ்ட்ரகிள் நிறைஞ்ச லைஃபாக இருக்கும்ன்ட்டு. ஏன் நமக்கு கூட தெரியாததா? அப்படி என்னடா ஸ்ட்ரகிள்ஸ் வந்துட போகுது, அப்படியே வந்தாலும் அது கூட நம்ம போராடி எப்படியா ஜெயிச்சு மேலே வந்துடலாம் அப்படின்னு சொல்லி அந்த குழந்தை கண்ணை திறக்கிறான். எல்லார் வீட்லேயும் குழந்தை பிறந்தான் எல்லாருமே சந்தோஷமாக தானே இருப்பாங்க. ஆனால் ஜானி டெப்போட அப்பா அம்மா முகத்தில் சந்தோஷத்துக்கு பதிலாக சோகம் தான் இருந்துச்சாம். என்ன தான் சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருந்தாலும் வேலை தேடி வேலை கிடைக்காம சோகத்தோடு நிற்கிறவங்க அப்பா, கணவனுக்கு வேலை இல்லை, அடுத்த வேலை சாப்பிட்றதுக்கும் வழி இல்லை, நமக்கு முதல்ல பிறந்த 3 குழந்தைங்களுக்கே சாப்பாடு தர நம்மளால் முடியல, இதில் நாலாவது ஒரு குழந்தைன்னு சொல்லி கவலையோடு இருக்கிறவங்க அம்மா. இதனாலேயே ஜானி டெப்போட அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் தினமும் சண்டை வருமா. அதுக்காக ஜானி டெப்போட அப்பா ஒன்றும் சும்மா இல்லை, தினமும் வேலை தேடினே தான் இருப்பாராம். இப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆஃபீஸாக ஏறி இறங்கும் போது அவருக்கு ஏமாற்றம் மட்டும் தான் மிச்சமா. இதனாலே ஜானி டெப்போட அப்பா தினமும் வீட்டுக்கு வரும்போது சரக்கு பாட்டிலோட தான் வருவாராம். எந்த ஒரு விஷயத்தை பற்றியும் கவலைப்படாமல் ஜாலியாக இருக்கிற அந்த ஒரு வயசில் அவங்க அப்பா அம்மாவோட சண்டையை பார்த்து ரொம்பவே மன அழுத்தத்துக்கு உள்ளாகிறாரு ஜானி டெப். இதனால் ஜானி டெப் தன்னோட வலிகளை மறக்கிறதுக்காக சின்ன சின்ன கெட்ட பழக்கங்களுக்கு அடிமையாகிறாரு. இந்த ஒரு விஷயத்தை பார்த்து ஜானி டெப்போட அம்மா ரொம்பவே கோவப்படுறாங்க. என்னதான் பிரச்சனை வந்தாலும் நீ உன்னை மறத்திக்க கூடாதுன்னு சொல்லி அவங்க அம்மா ஜானி டெப் அட்வைஸ் பண்ணுறாங்க.
அது மட்டும் இல்லாமல் ஜானி டெப்புக்கு ஒரு கிட்டார் வாங்கி கொடுக்குறாங்க. ஜானி டெப் வாசிக்கிறதை பார்த்து அவரோட ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் ஜானி டெப்புக்கு வந்து, டேய் நாங்கள் ஒரு பேண்ட் வச்சுருக்கோம், எங்ககிட்ட எல்லாத்துக்கும் வாசிக்கிறதுக்கு ஆள் இருக்காங்க, ஆனால் கிட்டார் வாசிக்கிறதுக்கு ஆள் இல்லை, நீ பேச எங்கள் கூட வந்துட, நம்ம வேறு லெவல் அச்சீவ் பண்ணலாம்னு சொல்கிறாங்க. என்ன பண்ணுறதுனே தெரியாமல் ஜானி டெப்புக்கு இந்த ஒரு ஐடியா ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. அவரும் ஓகேன்னு சொல்லி அந்த பேண்டில் ஜாயின் பண்ணிடுறாரு. இந்த மாதிரி பேண்டில் இருந்தால் நிறைய காம்படிஷனில் கலந்துக்கலாம். அந்த காம்படிஷனில் கொஞ்சம் கொஞ்சமாக காசு கிடைக்கும். அந்த கொஞ்சம் கொஞ்சமாக காசை வீட்டில் கொடுத்தா வீட்டோட கஷ்டம் கொஞ்சமாச்சும் போகும்னு ஜானி டெப் நினைக்கிறாரு. என்ன தான் இவர் பேண்டில் சம்பாரிச்ச காசை வீட்டில் கொடுத்தாலும் இவர் நினச்ச மாதிரி அவங்க அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் சண்டை குறையிலையா, அதுக்கு பதிலாக இன்னமும் அதிகமாக தான் ஆச்சான். இந்த மாதிரி தினமும் சண்டை வந்து ஜானி டெப்புக்கு 15 வயசு ஆகும்போது ஜானி டப்போட அப்பா அவங்க அம்மா விட்டு போயிடுறாங்களாம். இந்த ஒரு விஷயம் ஜானி டப்போட அம்மாவுக்கு ஒரு பெரிய இடியாக விழுந்துச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா அவங்க அப்பா தினமும் சம்பாரிச்சு எடுத்துன்னு வர காசை வச்சு தான் அவங்க அம்மா அவங்களோட ஃபேமிலியை நடத்தின்னு வந்தாங்க. இந்த ஒரு பிரச்சனைனாலேயே ஜானி டப்போட அம்மா தினமும் வீட்டுக்கு வரும்போது சரக்கு அடிச்சுன்னு தான் வீட்டுக்கு வருவாங்களாம். இந்த ஒரு விஷயத்தை பார்த்த ஜானி டப் ரொம்பவே மன அழுத்தத்துக்கு உள்ளானாராம். அதனால ஜானி டப் ஸ்கூலுக்கும் போகாமல் இருந்தாராம். இதை பார்த்து அவங்க அம்மா, ஏன்டா நீ ஸ்கூலுக்கு போகாமல் இருக்கான்னு கேட்டாங்களாம். இல்லைம்மா ஸ்கூல் லீவுன்னு சொன்னாங்களாம். இதே கொஞ்ச நாள் ஜானி டப் சொல்ல அவங்க அம்மா, ஏன்டா வாவனே ஒரு நாள் ரெண்டு நாள்லாம் பரவாயில்ல, அது எப்படி 5 நாள் ஸ்கூலுக்கு லீவ் விட்டாங்க, வா நான் போய் என்னான்னு போய் கேட்போன்னு ஜானி டப்பை அவங்க அம்மா கூட்டின்னு போனாங்களாம் ஸ்கூலுக்கு. ஸ்கூலுக்கு போனால் பிரின்சிபல் ஜானி டப்பை ஸ்கூலில் சேர்த்திக்க மாட்டேன்னு சொன்னாங்க. உடனே எங்கள் அம்மா, என் பையன் எதனா தப்பு பண்ணியிருந்தா மன்னிச்சிருங்க, தயவு செஞ்சு என் பையனை ஸ்கூலில் சேர்த்திக்கோங்கன்னு சொன்னாங்களாம். உடனே பிரின்சிபல், அவன் எந்த ஒரு தப்பும் பண்ணலை, அவன் தெளிவாக இருக்கான், அவனுக்கு மியூசிக் மேலே தான் இன்ட்ரெஸ்ட், அவனை அவன் போக்குள்ளே போக்க விடுங்க, அப்போ தான் அவன் வேறு லெவலில் அச்சீவ் பண்ணுவான்னு சொன்னாங்களாம். என்ன தான் பிரின்சிபல் சொன்னது ஒரு வகையில் நல்லதாக இருந்தாலும் ஜானி டப் அவனோட அம்மாவுக்கு இது பிடிக்கல. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் போகுது. அதுக்கப்புறம் ஜானி டப்போட ஃப்ரெண்ட்ஸ் வராங்க. மச்சான் நம்ம இங்கே இருந்தால் நம்ம பெரிய ஆளாக முடியாது, நம்ம லாஸ் ஏஞ்சல்ஸ் போயிடலாம், அங்கே போயிட்டா நம்ம ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் நுழைஞ்சிடலாம், அப்படி நுழைஞ்சிட்டா வேறு லெவலில் ஜெயிச்சிடலாம்னு சொல்கிறாங்க. ஜானி டப்பும் இதுக்கு சரின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அவரோட ஃப்ரெண்ட்ஸ் இவர் எல்லாம் லாஸ் ஏஞ்சல்ஸ்க்கு போகிறாங்க. போயிட்டு கொஞ்ச நாளில் எல்லாரும் ஒவ்வொரு பக்கம் ஓட ஆரம்பிச்சாங்களாம். என்னடா எல்லாம் ஒரு ஒரு பக்கம் ஓடுறீங்கன்னு கேட்டால், மச்சான் எங்கெல்லாம் தாக்கு பிடிக்க முடியாது, நீ ஊருக்கு கிளம்புன்னு சொல்கிறாங்களாம். ஜானி டப், அட பாவீங்களா, உங்களை நம்பி இங்கே வந்துட்டேன்னு சொல்லி ஃபீல் பண்ணுறாராம். அதுக்கப்புறம் ஜானி டப் லாஸ் ஏஞ்சல்ஸ்லேயே ஒவ்வொரு பேண்டாக தேடி அலைஞ்சி சான்ஸ் கேட்குறாராம். கடைசியில் ஒரு பேண்டில் சான்ஸ் கிடச்சிச்சான் ஜானி டப்புக்கு. அங்கே தான் அவரோட பார்ட்னரையும் பார்க்குறாரு ஜானி டப். ஆமாங்க, அங்கே தான் ஜானி டப் ஒரு பொண்ணை பார்க்குறாரு. அவருக்கு பார்த்தோன்னே பிடிச்சிருது. என்ன தான் அவங்க ஜானி டப்போட 6 வருஷம் பெரியவங்களாக இருந்தாலும் ஜானி டப் அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஆனால் இப்போது ஜானி டப் அவங்க அம்மா மட்டும் பார்த்துக்க போகிறதில்ல, அவரை நம்பி ஒரு பொண்ணு இருக்குது. இதனால ஜானி டப் ரொம்பவே கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க. பேண்டில் மட்டும் மியூசிக் வாசிக்கிறது இல்லாமல் பெட்ரோல் பங்கில் பெட்ரோல் போடுறது, பெண்ணு விற்கிறதுன்னு சொல்லி நிறைய வேலையை பார்க்குறாங்க. இதை பார்த்தா ஜானி டப்போட ஒய்ஃப் ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. இவர் நமக்காக தான் ரொம்பவே கஷ்டப்பட்டு உழைக்கிறாருன்னு சொல்லி ஜானி டப்பை அவங்களோட எக்ஸ் லவரான நிக்கோலஸ் கேஜ்கிட்ட அனுப்புகிறாங்க. நிக்கோலஸ் கேஜ் வேறு யாரும் இல்லை, கோஸ்ட் ரைடர் படம் இருக்குல்ல, அதில் அவர் தான் ஹீரோவை நடிச்சிருப்பார். ஜானி டப்பும் நிக்கோலஸ் கேஜிட்ட போகிறாங்க. நிக்கோலஸ் கேஜோ, தம்பி உனக்கு மியூசிக்கில் சான்ஸ் கிடைக்குமான்னு எனக்கு தெரியாது, ஆனால் உனக்கு ஹீரோ லுக் இருக்குது, உனக்கு வேணால் மூவியில் ஆக்ட் பண்ணுறதுக்கு சான்ஸ் கிடைக்கும்னு சொல்கிறாரு. இதை கேட்ட ஜானி டப் ரொம்பவே சந்தோஷமாகறாரு.
ஓகே, நம்ம நடிக்கலாம், நம்ம நடித்து பெரிய ஸ்டாராக மாறலான்ட்டு ஆசைப்படுறாரு. நிக்கோலஸ் கேஜும் ஜானி டெப்க்கு சின்ன சின்ன கேரக்டர் வாங்கி கொடுத்தாரு. ஜானி டெப்போ அந்த ஒரு கேரக்டரை ரொம்பவே சிறப்பாக நடித்து கொடுத்தாரு. அதுக்கப்புறம் ஜானி டெப்க்கு நைட்மேர் ஆஃப் the Elm Street படத்தில் சான்ஸ் கிடைக்குது. அந்த ஒரு படம் செமையிட்டாச்சு. என்ன தான் செமையாக நடித்தாலும் ஜானி டெப்க்கு பெரிய வாய்ப்பு எதுவும் கிடைக்கல. என்னடா நமக்கு வாய்ப்பே கிடைக்க மாட்டேன் ஜானி டெப் யோசிச்சு சினிமாவிலேருந்து விலகி 2 வருஷம் ஆக்டிங் கிளாஸ் போகிறாரு. ஆக்டிங்கை அக்கு வர ஆணி வர கற்றுக்கின சினிமாவில் ரீஎன்டர் ஆனார் ஜானி டெப். இந்த ஒரு ஹார்ட் ஒர்க்கும் டெடிகேஷனை வீண் போகலான்னு சொல்லலாம். அவருக்கு கனடியன் அமெரிக்கன் சீரிஸான 21 ஜம்ப் ஸ்ட்ரீட்டில் ஒரு போலீஸ் கேரக்டர் கிடைக்குது. அந்த ஒரு போலீஸ் கேரக்டர் வேறு லெவலில் நடிச்சு கொடுத்துருப்பாரு ஜானி டெப். இந்த ஒரு படத்து மூலமாக ஜானி டெப் யங்ஸ்டர்ஸோட ஹார்ட் பீட்டாக மாறுறாரு. இதுக்கு நடுவில் ஜானி டெப் வைப்பர் கிளப்னு ஒரு கிளாஸ் ஆரம்பிக்கிறாரு. தன்னை மாதிரி மியூசிக்கில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க அந்த கிளப்பில் வந்து வாசிக்கலாம்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த கிளப்பில் மியூசிக் வாசித்த ஒரு நபர் போதைக்கு அடிமையாகி அங்கேயே இறந்துடுறாரு. அன்றைக்கி அந்த மனுஷன் இறந்த அப்புறம் ஜானி டெப்போட கிளப்பில் ஏதோ இல்லீகலாக பிஸ்னஸ் நடக்குதுன்னு சொல்லி அந்த மாதம் ஃபுல்லாக மேகசினில் ஜானி டெப் பேர் தான் இருந்துச்சு. ஆனால் இதையும் ஜானி டெப், இது என்னோட பர்சனல் லைஃப், இது எந்த ஒரு விதத்துலையும் என்னோட ப்ரொஃபஷனையோ பேஷனையோ பாதிச்சிடக்கூடாதுன்ட்டு ஒவ்வொரு படத்தையும் பார்த்து பார்த்து மூவ் பண்ணி நடிச்சாராம். இந்த ஒரு டெடிகேஷன் வீண் போகலான்னு சொல்லலாம். அந்நாள் வரைக்கும் அமெரிக்காவில் மட்டும் ஃபேமஸான ஜானி டெப்பை உலகம் ஃபுல்லாக ஃபேமஸாக வந்த படம் தான் பைரேட்ஸ் ஆஃப் the Caribbean. அந்த படத்துலையும் சூப்பராக நடித்தார். அதை பற்றி தான் நம்ம ஃபஸ்ட்டே பார்த்தோம் இல்லையா? இதுலேருந்து நம்ம என்ன கற்றுக்கலாம்னா, நம்ம சாதிக்காமல் இருக்கிறதுக்கு மற்றவங்க என்றைக்குமே காரணமாக சொல்லக்கூடாது. ஓகேங்களா? மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது உங்கள் HV brospro. Bye bye, see you.